அனைவருக்கும் வணக்கம். ஒரு குரங்கு எப்படி சேட்டை செய்யுமோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அந்த Bigg Boss வீட்டில் வந்து சேட்டை செஞ்சுட்டு இருக்கு. இப்போ லைவ்ல பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருக்கு. யார் வந்து மிட்வீக் எவிசனாவா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த சீன் போயிட்டு இருக்கு. உடனே Bigg Boss என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஒரு ஆளை ஒரு ஒரு ரூமில் வந்து போட்டுறாரு. இந்த சீன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து ஆர்வமாக பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு குரங்கு இருந்தால் அது என்னென்ன சேட்டை செய்யுமோ அதே மாதிரி ஒரு சேட்டை தான் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்து செஞ்சுட்டு இருக்கு. அதுவும் அது மூஞ்சியை பார்த்தாலே பிடிக்கல. அந்த குரங்கு மாதிரி அப்படியே பண்ணிக்கிட்டு அது வந்து மைக்கில் போய் பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி பண்ணுறது, அப்புறம் அங்கே இருக்க ஜாமானை இப்படி இப்படி உருட்டுறதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவே வந்து கேவலமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, அது போட்டிருக்க ட்ரெஸ்ஸை பாருங்களேன், ரொம்பவே கேவலமாக அந்த இது வரையும் போட்டுக்கிட்டு என்னம்மா அப்படிங்கிற மாதிரி. நீ ஒரு tamil வாத்தியார் பொண்ணு தானே, tamil வாத்தியார் பொண்ணு வந்து எப்படி இருக்கணும், நீ எப்படி இருக்கிற, பார்க்கவே கன்றாவதியாக கேவலமாக அரைக்குட்டப்பால் மாதிரி இது போட்டுட்டு சை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உடனே நீங்களாம் மாயா போடலையா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. மாயா கூட இந்த அளவுக்கு கேவலமாக போடலாங்க, இது அதை விட அநாகரிகத்தோட உச்சமாக வந்து போட்டுக்கிட்டு அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குரங்கு மாதிரி குரங்கு சேட்டை வந்து பண்ணிகிட்டு இருக்கு. நம்ம வேறு வழியெல்லாம் பார்த்தோன்னா இப்போ யார் எவிக்ஷன் சொல்லி நம்மளுக்கு தெரியணுமே சொல்லி பார்த்துக்கிட்டே இருந்தோம். விஜயவர்மா தான் வந்து எவிக்ஷன் ஆனார். ஆனால் விஜயவர்மா தூக்கி போடுறதுக்கு பதிலாக இதை தூக்கி போட்டுருக்கலாம். ஒன்றுத்துக்காகாமல் கிரிஞ்சி பண்ணிக்கிட்டு கேவலம் பண்ணிக்கிட்டு மாயா மேலே ஏறி விழுந்துக்கிட்டு இந்த மாதிரி அரக்கால் ட்ரௌசர் போட்டுக்கிட்டு குரங்கு மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா இதுக்கு வந்து தெரியும் நம்ம தான் டைட்டில் வின்னர் ஆக போகிறோம், நம்ம வந்து வெளியே நம்ம தங்கச்சி வந்து சொல்லிட்டு போயிட்டா நம்ம பிஆர்லாம் செட் பண்ணிட்டோம், நம்ம இப்போ எவிக்ஷன் ஆக மாட்டோம் அப்படின்னு சொல்லி நல்லா தெரியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா குரங்கு சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்கிற அந்த மைக்கை வச்சு இப்படி இப்படி பண்ணுறது, அப்படியே பேசுறது, இப்படி பேசுறது, பார்க்க சைக்கிள் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் வந்து வேஸ்ட்டு, ஒஸ்ட்டு பிஹேவியர் இருக்காலே அந்த வீட்டில் இருக்காலே வந்து ஒஸ்ட்டு பிஹேவியர்னா ஒஸ்ட்டோட ஒஸ்ட் யாருன்னா அர்ச்சனா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.